மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். இயேசு இதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லும் பொழுது இந்த வார்த்தையை அவர் சொல்லுகிறார். கடைசி சூழ்நிலை, அவர் சிலுவை மரணத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்கும் முன்பாக இந்த வார்த்தையை சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஜெபம் என்பது அநேகருக்கு எட்டாத கனியாயிருக்கிறது. அநேகருக்கு இந்த கனி எட்டாத ஒரு கனியாயிருக்கிறது. ஜெபம் என்பதை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது நமக்கு அநேக முறை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். மரணத்தின் கடைசி நேரத்தில் கூட அவர் இந்த ஜெபத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார், சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். சோதனைக்குட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள். எப்படி? விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதிகாலை ஜெபத்தை தேவன் அந்த இடத்தில் ஏறெடுத்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு நாமும் கூட அநேகர் ஜெபிக்க ஆசைப்படுகிறோம். அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க எனக்கு ரொம்ப ஆசை, ஆனா என்னால ஜெபிக்க முடியல. எத்தனையோ முறை நான் முயற்சி செய்தேன், என்னால எழும்பவே முடியல. என்ன காரணம்? உங்களுக்காகத்தான் இந்த ஆடியோ. முதல் காரணம் பார்வோனின் அடிமைத்தனம், அதாவது வேலை பளு. ஒரு நபருக்கு எப்பொழுதெல்லாம் வேலை பளு அதிகரிக்குமோ அப்பொழுதெல்லாம் உடல் சோர்வு கட்டாயம் வரும். வீட்டில் இருக்கும் சகோதரிகளும் இப்படி ஓயாமல் வீட்டு வேலை செய்வதால் களைப்படைந்து தூங்கிவிடுகிறார்கள். இந்த இடத்தில்தான் அதிகமான கிறிஸ்தவர்கள் விழுந்து கிடக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னது என்ன? அவர் ஜெபத்தை நமக்கு அதிகமாய் கற்றுக் கொடுத்திருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் இந்த பாதையின் வழியாய் போயிருக்கிறார். அவருக்கு புசிக்க நேரமில்லை, அவருக்கு தூங்க நேரமில்லை. அவர் முழுக்க முழுக்க ஜனங்களுக்காகவே அவர் நடந்தார், ஓடினார். அவர் நிற்க கூட இடமில்லை, அவர் உட்காரக்கூட அவருக்கு நேரமில்லை. அப்படி ஜனங்கள் அவரை நெருக்கினார்கள். ஆனாலும் அவர் ஜெபிக்க ஒரு நாளும் மறக்கவில்லை. இதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் விரும்புகிறார். இப்படி ஓயாமல் பார்வோனுடைய அடிமைத்தனத்தில் சிக்கி அநேக மக்கள் அதிலிருந்து வெளியிலே வர முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். ஜெபிக்க முடியாததற்கு முதல் காரணமே இந்த பார்வோனின் அடிமைத்தனம். இந்த சிறையிருப்பிலிருந்து தேவன் உன்னை விடுவிக்க விரும்புகிறார். இதிலிருந்து நீ வெளிவர ஒரே ஒரு காரியம் மட்டும் செய்ய வேண்டும். இரவு தூங்க போகும்போது உன் இருதயத்தை சமநிலையில் வைத்து கொள்ள வேண்டும். பகல் முழுவதும் உன் வேலையை குறித்து சிந்தித்து கொண்டே இருந்த நீ இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது தேவனை குறித்தே சிந்திக்க வேண்டும்.
உன் இருதயத்திற்குள் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து கொஞ்ச நேரம் தியானிக்க வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் பழக்கப்படுத்திக் கொள்வாயானால் அதிகாலையில் உன் கண்கள் தேவனை தேட விழித்து கொள்ளும். தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிற நீ ஒரு இடத்தில் நின்று இளைப்பாற வேண்டும். அந்த இடம்தான் தேவனின் பாதம். அவருடைய தோளின் மேல் சாய்ந்து இளைப்பாற வேண்டும். கொஞ்சம் நீ இளைப்பாறிப்பார். அதிகாலையில் தேவனை தேடிப்பார். அவருடைய நினைவுகளில், அவருடைய சிந்தனைகளில் நீயும் சேர்ந்து கொண்டு அவரோடு கூட ஓடிப்பார். தேவன் உனக்கு அந்த அதிகாலை ஜெபத்தை கற்றுக் கொடுப்பார். இந்த முதல் காரணம் வேலை பளு. இதிலிருந்து வெளிவர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். God bless you. அடுத்த காரணத்தை இரண்டாவது பாகத்தில் பார்ப்போம்.